Bangalore பிரியாணி சீக்ரெட் மசாலா என்ன தெரியுமா? 4 பிரியாணி இலைகள், 4 தேக்கரண்டி தனியா, 2 தேக்கரண்டி சீரகம், 2 தேக்கரண்டி வெந்தயம், 2 நட்சத்திர சோம்பு, 4 6 உலர் சிவப்பு மிளகாய், 4 கருப்பு ஏலக்காய், 2 அங்குல இலவங்கப்பட்டை, 12 பச்சை ஏலக்காய், 6 தேக்கரண்டி ஜாதிக்காய் தூள், 6 தேக்கரண்டி கருப்பு மிளகு, அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், 6 தேக்கரண்டி கிராம்பு. இந்த பொருட்களை தனியாக எடுத்துக் கொள்ளவும். இப்போது அடுப்பில் கடாயை வைக்கவும். இதில் மசாலா பொருட்களை மட்டும் சேர்க்கவும். தூள்களை சேர்க்க கூடாது. மசாலா பொருட்களை சுமார் 1 முதல் 2 வரை நிமிடங்கள் கடாயில் வறுக்கவும். எண்ணெய் சேர்க்க கூடாது. வறுத்தவுடன் உடனடியாக மசாலா பொருட்களை ஒரு பெரிய தட்டில் மாற்றி ஆறவிடவும். குளிர்ந்ததும் வறுத்த மசாலா பொருட்களை மிக்சி ஜாரில் சேர்க்கவும். அனைத்து மசாலா பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து நன்கு அரைக்கவும். கடைசியாக அதில் மஞ்சள் தூள், ஜாதிக்காய் தூள் சேர்த்து அரைக்கவும். இதை அப்படியே கண்ணாடி ஜாரில் போட்டு வைக்கவும். பிரியாணி செய்யும் போது இந்த பொடியை 1 ஸ்பூன் சேர்த்தாலே போதும்.